எனக்கு இரங்கும் தேவனே, எனக்கு இரங்கும். உம்மை என் ஆத்துமா அண்டிக் கொள்ளுகிறது. விக்கினங்கள் கடந்து போகும் மட்டும் உமது செட்டைகளின் நிழலிலே வந்தடைவேன். எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். என்னால் இதற்கு மேல் ஒன்றும் செய்ய முடியாது என்று நீங்கள் சோர்ந்து போய் கைவிட தீர்மானிக்கும் காரியம் எதுவாக இருந்தாலும் அதனை ஆண்டவரிடம் விவரித்து கூறி தடைகளை தகர்த்து வெற்றியடையும்படி தேவன் எனக்கு பலன் தருவார். எனவே நான் இதை தொடர்ந்து செய்ய சர்வவல்ல தேவனை சார்ந்து கொள்ள போகிறேன் என்று அறிக்கை செய்து அவரால் கிடைக்கும் வெற்றியை நீங்கள் அனுபவிக்கும்படி உங்களை நான் இன்று உற்சாகப்படுத்துகிறேன். அன்பின் பரலோக தகப்பனே, எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற உன்னதமான தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் பலத்திற்கு மிஞ்சின இந்த காரியங்களை உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். எனக்கு உதவி செய்யும். நீரே எனக்கு சகாயர். உமக்கு நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.